வணக்கம் நண்பர்களே நமது வாசிகள் சேனலில் தினம் தினம் நாற்பது திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள் குரல் எழுநூற்று அறுபத்தொன்று உறுப்பமைந்தூரஞ்சா வேல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை விளக்க உரை எல்லா உறுப்புகளும் நிறைந்ததாய் இடையூறுகளுக்கு அஞ்சாததாய் உள்ள வெற்றி தரும் படை அரசனுடைய செல்வங்கள் எல்லாவற்றிலும் சிறந்ததாகும் குரல் எழுநூற்று அறுபத்திரண்டு உலைவிடத் தூரஞ்சா வன்கண் தொலைவிடத்து தொல்படை கல்லால் அரிது விளக்க உரை போரில் அழிவு வந்தவிடத்தில் வலிமை குன்றினாலும் இடையூறுகளுக்கு அஞ்சாத அஞ்சாமை தொன்று தொட்டு பெருமை உடைய படைக்கு அல்லாமல் முடியாது குரல் எழுநூற்று அறுபத்து மூன்று ஒலித்தக்கால் எண்ணாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்பக்கெடும் உரை எலியாகிய பகை கூடி கடல் போல் ஒலித்தாலும் என்ன தீங்கு ஏற்படும் பாம்பு மூச்சுவிட்ட அளவில் அவை கெட்டழியும் குறள் எழுநூற்று அறுபத்து நான்கு அழிவின் ரடை போகா தாகி வழிவந்த வன்கநதுவே படை விளக்க உரை போர் முனையில் அழிவு இல்லாததாய் பகைவருடைய வஞ்சனைக்கு இரையாகாததாய் தொன்று வந்த அஞ்சாமை உடையதே படையாகும் குறள் எழுநூற்று அறுபத்தைந்து முற்றுப்புள்ளி கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர்நிற்கும் ஆற்றல் அதுவே படை விளக்கவுரை யமனே சினங்கொண்டு தன் மேல் எதிர்த்து வந்தாலும் ஒன்றாக திரண்டு எதிர்த்து நிற்கும் ஆற்றல் உடையதே படையாகும் குரல் எழுநூற்று அறுபத்தாறு மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு விளக்க உரை வீரம் மானம் சிறந்த வழியில் நடக்கும் நடக்கை தலைவரால் நம்பி தெளியப்படுதல் ஆகிய இந்த நான்கு பண்புகளும் படைக்கு சிறந்தவையாகும் குரல் எழுநூற்று அறுபத்தேழு தார்த்தாங்கிச் செல்வது தானே தலைவந்த போர்த்தாங்கும் தன்மை அறிந்து விளக்கவுரை தன் மேல் எதிர்த்து வந்த பகைவரின் போரை தாங்கி வெல்லும் தன்மை அறிந்து அவனுடைய தூசிப்படையை எதிர்த்துச் செல்லவல்லதே படையாகும் குரல் எழுநூற்று அறுபத்தெட்டு அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானே படைத்தகையால் பாடுபெறும் விளக்கவுரை போர் செய்யும் வீரமும் எதிர்ப்பை தாங்கும் ஆற்றலுமும் இல்லையானால் படைத்தன்னுடைய அணிவகுப்பால் பெருமை பெறும் குறள் எழுநூற்று அறுபத்தொன்பது சிறுமையும் செல்லாத் துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை விளக்க உரை தன் அளவு சிறிதாக தேய்த்தலும் தலைவரிடம் நீங்காத வெறுப்பும் வறுமையும் இல்லாதிருக்குமானால் அத்தகைய படை வெற்றி பெறும் குறள் எழுநூற்று எழுபது நிலைமக்கள் சால உடைத்தெனினும் தானே தலைமக்கள் இல்வழியில் விளக்க உரை நெடுங்காலமாக நிலைத்திருக்கும் வீரர் பலரை உடையதே ஆனாலும் தலைமை தாங்கும் தலைவர் இல்லாத போது படைக்கு பெருமை இல்லையாகும் குரல் எழுநூற்று எழுபத்தொன்று என்னை முன் நிலன்மின் தெவ்விர் பலரென்னை முன்னின்று கல் நின்றவர் விளக்க உரை பகைவரே என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நிற்காதீர்கள் என்னுடைய தலைவர் முன் எதிர்த்து நின்று கல்வடிவாய் நின்றவர் பலர் குரல் எழுநூற்று எழுபத்திரண்டு காண அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது விளக்க உரை காட்டில் ஓடுகின்ற முயலை நோக்கி குறிதவராமல் ஏதா அம்பை ஏந்துதலை வெட்ட வெளியில் நின்ற யானை மேல் எரிந்து தவறிய வேலை ஏந்துதல் சிறந்தது குரல் எழுநூற்று எழுபத்து மூன்று பேராண்மை என்ப தருகனொன் ஜக்கால் ஊராண்மை மட்டதன் இயக்கு விளக்கவுரை பகைவரை எதிர்த்து நிற்கும் வீரத்தை மிக்க ஆண்மை என்று கூறுவர் ஒரு துன்பம் வந்தபோது பகைவர்க்கும் உதவி செய்தலை அந்த ஆண்மையின் கூர்மை என்று கூறுவர் குறள் எழுநூற்று எழுபத்து நான்கு கைவேல் களிட்டோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும் விளக்கவுரை கையில் ஏந்திய வேலை ஒரு யானையின் மேல் எரிந்து துரத்திவிட்டு வேறு வேல் தேடி வருகின்றவன் தன் மார்பில் பட்டிருந்த வேலை கண்டு பறித்து மகிழ்கின்றான் குரல் எழுநூற்று எழுபத்தைந்து விழுத்தகன் வேல்கொண் தெரிய அழுத்திமைப்பின் ஓட்டன்றோ வன்கண் அவர்க்கு விளக்க உரை பகைவரை சினந்து நோக்கிய கண் அவர் வேலை கொண்டு எரிந்த போது மூடி இமைக்குமானால் அது வீரமுடையவர்க்குத் தோல்வி அன்றோ குரல் எழுநூற்று எழுபத்தாறு விழுப்புண் படாத நாள் எல்லாம் வழுக்கினுள் வைக்குந்தன் நாளை எடுத்து விளக்கவுரை வீரன் தன் கழிந்த நாட்களை கணக்கிட்டு படாத நாட்களை எல்லாம் பயன்படாமல் தவறிய நாட்களுள் சேர்ப்பான் குரல் எழுநூற்று எழுபத்தேழு சுழலும் இசைவேண்டி வேண்டா உயிரார் கழல்யாப்பு காரிகை நீர்த்து விளக்கவுரை பறந்து நிற்கும் புகழை விரும்பி உயிர் விரும்பாத வீரர் வீரக்கழலை காலில் கட்டிக்கொள்ளுதல் அழகு செய்யும் தன்மையுடையதாகும் குரல் எழுநூற்று எழுபத்தெட்டு அஞ்சா அஞ்சாமறவர் இறைவன் செறிநுஞ்சி குன்றல் இலர் விளக்க உரை போர்வந்தால் உயிரின் பொருட்டு அஞ்சாமல் போர் செய்ய துணியும் வீரர் அரசன் சினந்தாலும் தம்முடைய சிறப்பு குன்றாதவர் ஆவர் குரல் எழுநூற்று எழுபத்தொன்பது இழைத்த திகவாமை சாவாரை யாரே பிழைத்த தொருக்கிற்பவர் விளக்கவுரை தாம் உரைத்த சூழ் தவறாத படி போர் செய்து சாக வல்லவரை அவர் செய்த பிழைக்காக தண்டிக்க வல்லவர் யார் குறள் எழுநூற்று எண்பது புரந்தார்கண் நீர்மல்க சாகிற்பின் சாக்காட் டக்க துடைத்து விளக்க உரை தம்மை காத்த தலைவருடைய கண்கள் நீர் பெருக்குமாறு சாக பெற்றால் சாவு இரண்டாவது பெற்று கொள்ள தக்க பெருமை உடையதாகும் குரல் எழுநூற்று எண்பத்தொன்று செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு விளக்க உரை போல் செய்து கொள்வதற்கு அருமையானவை எவை உள்ளன அதுபோல் தொழிலுக்கு அரிய காவலாக இருப்பவை எவை உள்ளன குரல் எழுநூற்று எண்பத்திரண்டு நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு விளக்க உரை அறிவுடையவரின் நட்பு பிறை நிறைந்து வருதல் போன்ற தன்மையுடையது அறிவில்லாதவரின் நட்பு முழுமதி தேய்ந்து பின் செல்லுதல் போன்ற தன்மையுடையன குரல் எழுநூற்று எண்பத்து மூன்று நவில்தொரும் நூனையம் போலும் பயில் தோறும் பண்புடை தொடர்பு விளக்க உரை பழக பழக நட்பண்பு உடையவரின் நட்பு இன்பம் தருதல் நூலின் நற்பொருள் கற்க கற்க மேன்மேலும் இன்பம் தருதலை போன்றதாகும் குரல் எழுநூற்று எண்பத்து நான்கு நகுதற்பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்றெடித்தற் பொருட்டு உரை நட்பு செய்தல் ஒருவரோடு ஒருவர் சிரித்து மகிழும் பொருட்டு அன்று நண்பர் நெறிக்கடந்து செல்லும் போது முற்பட்டுச் சென்று இடித்துரைப்பதற்காகும் குரல் எழுநூற்று எண்பத்தைந்து புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாங்கிழமை தரும் விளக்கவுரை நட்பு செய்வதற்கு தொடர்பும் பழக்கமும் வேண்டியதில்லை ஒத்த உணர்ச்சியை நட்பு ஏற்படுத்துவதற்கு வேண்டிய உரிமையை கொடுக்கும் குறள் எழுநூற்று எண்பத்தாறு முகநக நட்பது நட்பன்று நெஞ்ச தகனக நட்பது நட்பு விளக்கவுரை முகம் மட்டும் மலரும் வடியா நட்பு செய்வது நட்பு அன்று நெஞ்சமும் மலரும் படியாக உள்ளன்பு கொண்டு நட்பு செய்வதே நட்பு ஆகும் குறள் எழுநூற்று எண்பத்தேழு நவை நீக்கி ஆறு தழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு விளக்க உரை அழிவை தரும் தீமைகளிலிருந்து நீக்கி நல்ல வழியில் நடக்கச் செய்து அழிவு வந்த காலத்தில் உடனிருந்து துன்பப்படுவதே நட்பாகும் குறள் எழுநூற்று எண்பத்தெட்டு உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு விளக்க உரை உடை நிகழ்ந்தவனுடைய கை உடனே உதவி காப்பது போல் நண்பனுக்கு துன்பம் வந்தால் அப்போதே சென்று துன்பத்தை களைவது நட்பு குறள் எழுநூற்று எண்பத்தொன்பது நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனிற் கொட்பின்றி ஒல்லும்வாய் ஊன்றும் நிலை விளக்க உரை நட்புக்கு சிறந்த நிலை எது என்றால் எப்போதும் வேறுபடுதல் இல்லாமல் முடியும் போதெல்லாம் உதவி செய்து தாங்கும் நிலையாகும் குரல் எழுநூற்று தொண்ணூறு இணையர் இவரெம கிண்ணம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு விளக்க உரை இவர் எமக்கு இத்தன்மையானவர் யாம் இவர்க்கு இத்தன்மையுடையேம் என்று புனைந்துரைத்தாலும் நட்பு சிறப்பிழந்து விடும் குறள் எழுநூற்று தொன்னூற்றொன்று நாடாது நட்டலிற் கேடில்லை நட்டபின் வீடில்லை வீட்டில்லை நட்பாள் பவர்க்கு விளக்க உரை நட்பு செய்த பிறகு நட்பை உடையவர்க்கு அதிலிருந்து விடுதலை இல்லை ஆகையால் ஆராயாமல் நட்பு செய்வது போல் கெடுதியானது வேறு இல்லை குரல் எழுநூற்று தொன்னூற்றிரண்டு ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும் விளக்க உரை ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும் குரல் எழுநூற்று தொன்னூற்று மூன்று குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்தியாக்க நட்பு விளக்க உரை ஒருவனுடைய குணத்தையும் குடிபிறப்பையும் குற்றத்தையும் குறையாத இனத்தாரின் இயல்பையும் அறிந்து அவனேட்டு நட்பு கொள்ள வேண்டும் குறள் எழுநூற்று தொன்னூற்று நான்கு குடி தன்கண் தன்கண் வானை கொடுத்தும் கொழல் வேண்டும் நட்பு விளக்க உரை உயர்ந்த குடியில் பிறந்து தன்னிடத்தில் வருகின்ற பழிக்கு நாணுகின்றவனை பொருள் கொடுத்தாவது நட்பு கொள்ள வேண்டும் குரல் எழுநூற்று தொன்னூற்றைந்து அழச்சொல்லி அல்ல திடித்து வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து கொழல் விளக்க உரை நன்மை இல்லாத சொற்களை கண்டபோது வருந்தும்படியாக இடிந்து சொல்லி உலக நடையை அறிய வல்லவரின் நட்பை ஆராய்த்து கொள்ள வேண்டும் குரல் எழுநூற்று தொன்னூற்றாறு கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் விளக்க உரை கேடு வந்த ஒருவகை நன்மை உண்டு அக்கேடு ஒருவனுடைய நண்பரின் இயல்புகளை நீட்டியளந்து பார்ப்பதொரு கோலாகும் குரல் எழுநூற்று தொன்னூற்றேழு ஊதியம் என்பத் ஒருவர்க்கு பேதையார் கேண்மை உரிவிடல் விளக்க உரை ஒருவனுக்கு ஊதியம் என்று சொல்லப்படுவது அறிவில்லாதவருடன் செய்து கொண்ட நட்பிலிருந்து நீங்கி அவரை கைவிடுதலாகும் குறள் எழுநூற்று தொன்னூற்றெட்டு உள்ளட்க உள்ளன் சிறுகுவ கொள்ளட்க அல்லட்கண் ஆற்றறுப்பார் நட்பு விளக்க உரை ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை எண்ணாமல் இருக்க வேண்டும் அதுபோல் துன்பம் வந்தபோது கைவிடுகின்றவரின் நட்பை கொள்ளாதிருக்க வேண்டும் குறள் எழுநூற்று தொன்னூற்றொன்பது கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளன் சுடும் விளக்க உரை கேடு வரும் காலத்தில் கைவிட்டு ஒதுங்குகின்றவரின் நட்பு எமன் கொள்ளும் காலத்தில் நினைத்தாலும் நினைத்த உள்ளத்தை வருத்தும் குறள் எண்ணூறு மருவக மாசற்றார் கேண்மையோன் ரீத்ரும உருவுக ஒப்பிலார் நட்பு விளக்க உரை குற்றமற்றவருடைய நட்பை கொள்ள வேண்டும் ஒத்த பண்பை இல்லாதவருடைய நட்பை ஒன்றை கொடுத்தாவது கைவிட வேண்டும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்